ஸ்ரீ குமரகுருபரர் சுவாமிகள் அருளிச் செய்த நீதிநெறி விளக்கம் பாடல் அறுபத்தைந்து. இப்பாடல் தலை இடை கடையாயார் செல்வங்களைப் பற்றி குறிப்பிடுகின்றது. பொதுமகளே போல்வ தலையாயார் செல்வம், குலமகளே ஏனையோர் செல்வம், களனழிந்த கைமையார் பெண்மை நலம்போல் கடையாயார் செல்வம் பயன்படுவதில். இதன் பொருள், மேலாயினாரிடத்து இருக்கும் பொருள்கள் பொதுமகளின் இன்ப நலம் போல யாவர்க்கும் பயன்படுவனவாம். இடையாயினாரிடத்து இருக்கும் பொருள்கள் கற்புடைய குலமகளின் இன்ப நலம் போல தம்மை உடையார்க்கு மட்டும் பயன்படுவனவாம். கீழ்மக்களாயினாரிடத்து இருக்கும் பொருள்கள் மங்களனான் இழந்த கைம்பெண்கள் பெண்மை நலம் போல யாவர்க்கும் பயன்படுவதில்லையாம் என்கின்றார். இப்பாடல் செல்வர்களையும் பெண்ணினத்தையும் மூவகைப்படுத்தி உவமை கொண்டிருக்கும் தன்மை சிறப்பிற்குரிய ஒன்றாகும்.